கைதட்டி எல்லாரும் சேர்ந்து கொள்வோம். துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்போம், நம் தூயவரில் மகிழ்ந்திருப்போம். கைத்தட்டி உற்சாகமா எல்லாரும். துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்போம், நம் தூயவரில் மகிழ்ந்திருப்போம். இந்த நாள் கர்த்தர் தந்த நாள், இதிலே களி கூறுவோம். இந்த நாள் கர்த்தர் தந்த நாள், இதிலே களி கூறுவோம். புலம்பல் இல்ல, இனி அழுகை இல்ல என்று புசித்து கொடுத்து கொண்டாடுவோம்.
புலம்பல் இல்ல, இனி அழுகை இல்ல, என்று புசித்து கொடுத்து கொண்டாடுவோம்.
துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம், துயரம் அனைத்தும் மறந்திருப்போம். புசித்து துதித்து ஆமென்,
துயரம்
அனைத்தும் மறந்திருப்போம். துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து
துதித்து மகிழ்ந்திருப்போம்.
ஆமென், ஹல்லேலூயா.
தூயவரில் மகிழ்ந்திருப்போம்.
துதியின் ஆடை அணிந்து, துதியின் ஆடை அணிந்து
துயரமெல்லாம் மறந்து
எல்லாரும் கரங்களை தட்டி உற்சாகமா பாடுங்க, தேவனை மகிமைப்படுத்தி.
தூயவரில் மகிழ்ந்திருப்போம்.
ஆமென்.
இன்றைக்கு செய்திக்கு ஆதாரமாக மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 8வது அதிகாரம் 14 முதல் 17 வசனங்கள்.
இயேசு பேதுருவின் வீட்டிலே வந்து அவன் மாமி ஜுரமாய் கிடக்கிறதை கண்டார். அவர் அவள் கையை தொட்டவுடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று. அவள் எழுந்திருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தாள். அஸ்தமனமான போது பிசாசு பிடித்திருந்த அநேகரை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர் அந்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி பிணியாளிகள் எல்லாரையும் சொஸ்தமாக்கினார். அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது.
இயேசு பேதுருவின் வீட்டுக்கு வந்து அவன் மாமி ஜுரமாய் கிடக்கிறதை கண்டார். அவர் அவள் கையை தொட்ட உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று. அவள் எழுந்திருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தார். ஆண்டவர் இயேசு கூட வந்திருக்கிற ஜனங்களுக்கு அன்னைக்கு அந்த வீட்டில் உபசரிப்பை செய்ததாக வாசிக்கிறோம். தொடர்ந்து அன்று மாலையில் அந்த வீட்டு வாசல்ல சமான பொழுது பிசாசு பிடித்திருந்த அநேகரை அவரிடத்தில், மார்க் எழுதின சுவிசேஷ புஸ்தகத்திலையும் இதே சம்பவத்தை நீங்கள் வாசிக்கலாம். அங்கே நீங்கள் பார்க்கும் பொழுது மார்க்கு ஹல்லேலூயா 1வது அதிகாரம் 29வது வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது, உடனே அவர்கள் ஜெபாலயத்தை விட்டு புறப்பட்டு யாக்கோபோடும் யோவானோடு கூட சீமோன் அந்திரேயா என்புடைய வீட்டில் பிரவேசித்தார்கள். அங்கே சீமோனுடைய மாமி ஜுரமாய் கிடந்தாள். உடனே அவர்கள் அவளை குறித்து அவருக்கு சொன்னார்கள். அவர் கிட்ட போய் அவர் கையை பிடித்து அவளை தூக்கிவிட்டார். உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று. அப்பொழுது அவள் அவர்களுக்கு பணிவிடை செய்தார். சாயங்காலமாகி சூரியன் அஸ்தமித்த பின்பு சகல பிணியாளிகளையும் பிசாசு பிடித்திருந்தவர்களையும் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். பட்டணத்தார் எல்லாரும் வீட்டு வாசலுக்கு முன்பாக கூடி வந்தார்கள். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் இயேசுவிடம் வருகிற எல்லாருக்கும் என்ன சம்பவிக்கிறது, அவர் என்ன செய்கிறார் என்பதை இந்த வசன பகுதியிலிருந்து நம்ம வாசிக்க போகிறோம். பலவிதமான வியாதிகள் நாள் உபத்திரவப்பட்டிருந்த அநேகரை அவர் சொஸ்தமாக்கி அநேக பிசாசுகளை துரத்தி விட்டார். அந்த பிசாசுகள் தம்மை அறிந்திருந்தபடியினால் அவைகள் பேசுகிறதற்கு அவர் இடம் கொடுக்கவில்லை. பொதுவாக சொல்லப்போனால் திரளான ஜனங்கள் அவரிடத்தில் கொண்டு வரப்பட்டார்கள். சிலர் தாங்களாகவே வந்தார்கள். எல்லாருக்கும் ஆண்டவர் ஒரு விடுதலை கொடுத்ததை வாசிக்கிறோம். இயேசு எப்படி விடுதலை இன்னைக்கு கொடுக்கிறார்? அல்ல, முதலாவது பேதுருவின் வீட்டில் வந்த உடனே ஜுரமாய் இருக்கிறதை கண்டார். நமக்கு என்ன பிரச்சனை என்பதை தெளிவாய் காண்கிற தேவன். உலகம் பார்க்கிற விதமாய் தேவன் பார்க்கிறதில்லை. உலகம் சில நேரம் நம்மை பார்க்கும் பொழுது நமக்கு இருக்கிற பிரச்சனையை பார்த்து விட்டு நம்ம செய்த தப்பிதத்தினால் வந்தோ, இல்லை என்றால் ஒருவேளை பரம்பரையாய் வருகிற பிரச்சனையோ, இல்லை என்றால் நம்ம தலைவிதியோ என்று கூட நினைத்து சிலர் பரிதாபப்படுவார்கள், சிலர் ஏளனம் பண்ணுவார்கள். இன்னைக்கும் நம்முடைய பிரச்சனைக்குரிய மூல காரணத்தை காண்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். என்ன சூழ்நிலை இந்த இடத்துல வந்திருந்தாலும் இங்கே இருக்கிற தேவன் உங்களை என்னையும் காண்கிறவராக இருக்கிறார். இங்கே யாராக இருந்தாலும் உங்களையும் என்னையும் காண்கிறவர். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசு கண்டார். கண்டு 15வது வசனத்தில் பார்க்கும் பொழுது அவர் அவர் கையை தொட்டார்.
தொட்ட உடனே
சில நேரம் பாருங்க, சில பிரச்சனைகளை மனுஷர் தொடமாட்டாங்க. இதெல்லாம் ஐயோ நமக்கு இது சக்திக்கு மிஞ்சினது, கிட்டே வராதிங்க, வேற யார்கிட்ட போயிருங்க அனுப்பிடுவாங்க. ஆண்டவர் இயேசு அப்படி கிடையாது. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் தொட்டு சுகமாக்கினார். ஹல்லேலூயா. ஒரு குஷ்டரோகியானவன் மார்க் எழுதின சுவிசேஷ புத்தகம் 1வது அதிகாரத்தில் அவரிடத்துல வந்து உமக்கு சித்தம் உண்டானால் என்னை சுத்தமாக்க உம்மாலே ஆகும் என்று சொன்ன உடனே இயேசு கிறிஸ்து எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு என்று கையை நீட்டி அவனை தொட்டு, ஹல்லேலூயா, தொட்ட மாத்திரத்தில் ஹல்லேலூயா அவனுடைய குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கி போனது.
சுத்தமாக அவனை விட்டு நீங்கிற்று.
இன்னைக்கு ஆண்டவர் இயேசு இடத்துல வந்திருக்கிற நம்ம அனைவருக்கும் அவருடைய பிரசன்னம், உடைய ஹல்லேலூயா ஆணி கடாவப்பட்ட கரங்கள் நம்மை தொடுகிறது. இந்த இடத்துல நடக்கிற ஒரு சம்பவம். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
மூன்றாவது பாருங்க, மாலை நேரத்தில் வெவ்வேறு விதமான பிரச்சனையோடு இருக்கிற ஜனங்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். எப்படிப்பட்டவர்னு பார்த்தீங்கன்னாக்கா, பிசாசு பிடித்திருந்த அநேகரை, அசுத்த ஆவிகளை தம்முடைய வார்த்தையினாலே துரத்துகிறார். கண்டார், ஹல்லேலூயா, தொட்டார், வார்த்தையினாலே துரத்தினார்.
அடுத்தது பிணியாளிகள் எல்லாரையும் சொஸ்தமாக்கினார், குணமாக்கினார் எல்லாரையும்.
சொஸ்தமாக்கி
அது யாராக இருந்தாலும், இன்னைக்கு என்ன தேவையோடு இருந்தாலும் நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு உரிய தீர்வு ஆண்டவர் இயேசுவிடம் இருக்கு. ஏன் இப்படி ஆண்டவர் ஜனங்களை விடுவிக்கிறவராக, ஹல்லேலூயா, குணமாக்குகிறவராக சுற்றி திரிந்தார் என்று காரணத்தை மத்தேயு 8:17 மத்தேயு சொல்லுகிறார். அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார்.
ஏற்றுக்கொண்டு சுமந்தார்.
இன்னைக்கு நாம் சுமக்க முடியாத, நாம் விடுதலை பெற முடியாத பல பிரச்சனைகளோடு கூட இந்த இடத்துக்குள்ள வந்திருக்கு. உங்க சக்திக்கு மீறின போராட்டம் உங்களை அழித்து கொண்டு இருக்கிறது. ஒரு சிலரை பார்க்கும் பொழுது இவ்வளவுதான் என் தலைவிதி, வாழ்நாள் முழுக்க இப்படிதான் இருக்க போகிறேன்ற நினைப்பில் இந்த இடத்துக்குள்ள வந்திருக்கிறீங்க. சரியான இடத்துல வந்திருக்கிறீங்க. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
விடுதலை தருகிற தேவனிடத்துல வந்திருக்கிறீங்க. 2 கொரிந்தியர் 3வது அதிகாரத்துல 17வது வசனத்தை நீங்கள் எடுத்து வாசிக்கும் பொழுது, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே என்ன உண்டு?
அங்கே விடுது
வருகிற எல்லாருக்கும் விடுதலை உண்டு. அது எத்தனை வருஷ பிரச்சனையாக இருந்தாலும், எவ்வளோ மோசமான சூழ்நிலையாக இருந்தாலும், நம்பிக்கை இல்லாத ஒரு நிலைமையாக இருந்தாலும், ஹல்லேலூயா, ஆண்டவர் ஒரே வினாடியில, ஹல்லேலூயா, நீங்க எடுத்து வாசிக்கும் பொழுது மத்தேயு 8:15 எப்படியா சொல்ல, அவர் அவள் கையை தொட்டார். தொட்ட உடனே உடனே ஒரு விடுதலை. ஹல்லேலூயா. நம்ம பிரச்சனையிலிருந்து உடனே விடுதலை தர இயேசுவாலே கூடும். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்காக ஜெபிக்க போறேன். எந்த பிரச்சனையோடு எந்த போராட்டத்தோடு இந்த இடத்துக்குள்ள வந்திருந்தாலும் இயேசு கிறிஸ்து பலவேறு வியாதிகள், ஹல்லேலூயா, நோய்கள், பலவீனங்கள், பாடுகள் இதெல்லாத்தையும் வைத்து கொண்டிருந்த ஜனங்களுக்கு ஹல்லேலூயா வசனத்தினால் விடுதலை கொடுத்தார், துரத்தி விடுதலை கொடுத்தார், தொட்டு விடுதலை கொடுத்தார். இன்னைக்கும் பார்க்கும் பொழுது ஏன் இப்படி செய்தார் என்று பார்த்தால் 17வது வசனம் ஒரு காரணம், அழகான காரணம் சொல்லப்படும். அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை தன் மீது ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை அவர் சுமந்தார்.
எனவே அவர் சுமந்தார்.
ஹல்லேலூயா என்று ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் ஆயிற்று.
ஏசாயா இப்படி
இன்னைக்கு பல்வேறு பாரங்கள் உங்களை அழுத்திக் கொண்டிருக்கிறது. ஒரு சிலருக்கு வியாதி பிரச்சனை, ஒரு சிலருக்கு பொருளாதார பிரச்சனை, ஒரு சிலருக்கு குடும்ப பொறுப்புகளினால் வருகிற ஹல்லேலூயா பாரங்கள். இன்னைக்கு சுற்றி இருக்கிற ஜனங்கள் யாரும் உங்களை புரிந்து கொள்ள முடியவில்லை என்று சொல்லி எல்லாம் யோசித்து வந்திருக்கிறீங்க. ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் மேல உங்க பாரத்தை வைத்து அவரை நோக்கி பார்க்கும் பொழுது இந்த வாரத்துல உங்க சூழ்நிலையில ஒரு விடுதலையை நீங்க பார்ப்பீர்கள். ஏசாயா தீர்க்கதரிசி இந்த வசனத்தை அங்கே ஏசாயா புஸ்தகத்துல சொல்லும் பொழுது ஏசாயா 53வது அதிகாரம் 4வது வசனத்தை எடுத்து வாசித்தால் அங்கே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை தன் மீது ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்கள்.
ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்தார்.
இன்னைக்கு மனுஷனை வேதனைப்படுத்துகிறது பலவீனங்கள், நோய்கள், பாடுகள், துக்கங்கள். யாருக்கு தான் இல்லை?
என்று சொல்லி நீங்க கேட்கலாம். இதெல்லாம் வாழ்க்கையில வர்றதுதாங்க, தாண்டி தான் போகணும். ஆனா இதிலிருந்து ஒரு விடுதலை தர என் இயேசு இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு பல பல பிரச்சனைகளோடு சிலருக்கு பார்க்கும் பொழுது பிறவியிலிருந்தே அவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள். அநேக ஜனங்கள் பார்க்கும்போது பிறவியிலிருந்தே பார்வையற்ற ஒரு மனுஷன். அது நிமித்தமாக அவன் ஏழை பிச்சைக்காரனா ரோட்டு ஓரமாக இருந்து பிச்சை எடுத்து கொண்டிருந்தான். இன்னொரு மனுஷன் பார்த்தீங்கன்னாக்கா 38 வருஷமா படுத்த படுக்கையிலே கிடக்கிறான். ரொம்ப வருஷம் நீண்ட காலமான இருந்த பிரச்சனை. ஹல்லேலூயா. இன்னும் அநேகர் பார்க்கும் பொழுது ஹல்லேலூயா பிசாசினால் அலைக்கழிக்கப்பட்ட ஒரு நிலைமை. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடல் உறுப்புகள் சூம்பி போயிருந்த ஒரு நிலைமை, முதுகு கூனி போயிருந்த நிலைமை. இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஜனங்களுடைய வாழ்க்கை கெடுத்த காரியங்கள். இதெல்லாம் எங்கிருந்து வந்தது? முதல் மனிதனாகிய ஆதாம் அவனுடைய மனைவி பாவம் செய்த பொழுது அது வரைக்கும் இந்த உலகம் எல்லாமே நன்றாக இருக்கிறது ஆண்டவரால் காணப்பட்டு அந்த இடத்துல வியாதி கண்டிப்பாக இருந்திருக்க முடியாது, பற்றாக்குறைகள் இருந்திருக்க முடியாது, குடும்ப பிரச்சனைகள் இருந்திருக்க முடியாது. என்றைக்கு மனிதன் தேவனுக்கு விரோதமாக கலகம் பண்ணி பாவம் செய்தான், அந்த மனுஷனுடைய பாவம் இன்னைக்கு உலகத்துக்குள்ள பலவீனங்கள், ஹல்லேலூயா, நோய்கள், பாடுகள், துக்கங்கள் வந்து நுழைவதற்கு இடம் கொடுத்து விட்டது. நாம் தான் இடம் கொடுத்து விட்டோம். ஹல்லேலூயா. அவனுடைய அந்த பாவத்தின் விளைவாக கதவை திறந்து வீட்டுக்குள்ள இந்த எல்லா ஹல்லேலூயா நம்ம வாழ்க்கையை கெடுக்கிற காரியங்கள் வருவதற்கு இடம் கொடுத்து விட்டான். அந்த சூழ்நிலை தான் மனுக்குலம் காலாகாலமாக வாழ்ந்து எந்த தீர்வும் காணாமல், சிலர் மருத்துவத்தை தேடி போய் பல்வேறு செலவுகளை பண்ணியும் ஒரு தீர்வு காணாமல் இந்த இடத்துக்குள்ளே நீங்கள் வந்து அமர்ந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இயேசு கொடுக்கிற விடுதலை அன்றைக்கு பார்க்கும்பொழுது தொட்ட உடனே ஒரு விடுதலை, இருந்த பிரச்சனை துரத்தப்பட்ட ஒரு விடுதலை, குணமாகி ஒரு விடுதலை. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இதுக்கெல்லாம் காரணம் அவர் அதை தன் மீது ஏற்றுக்கொள்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் இயேசு இந்த உலகத்துல வந்ததே நம்ம சுமக்க முடியாத பாரங்களை தன் மீது ஏற்றுக்கொண்டு சுமந்து. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து தன் மீது ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு உங்களையும் என்னை விடுதலை தருகிறவராக இருக்கிறார். இயேசு என்கிற பேருக்கு காப்பாற்றுகிறவர், இரட்சகர் என்கிற அர்த்தம் இருக்கிறது. அவர் தம்முடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிக்கிறார் என்கிற வார்த்தை மத்தேயு 1:21 சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு ஆண்டவர் இயேசு தருகிற விடுதலை பற்றி ஒரு 5 முக்கியமான சத்தியங்களை உங்கள் மத்தியில் வசனத்தின் அடிப்படையில் பகிர்ந்து கொண்டு அனைவருக்காகவும் நான் ஜெபிக்க இருக்கிறேன். முதலாவது சங்கீதம் 18வது அதிகாரத்தின் தலைப்பு இப்படியா போடப்பட்டிருக்கு:
ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம்.
ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம்.
சங்கீதம். கர்த்தருடைய தாசனாகிய தாவீது இந்த பாட்டின் வார்த்தைகளை கர்த்தர் தன்னை தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்கலாக்கி விடுவித்த நாளிலே பாடினது.
விடுதலை, நிரந்தரமான ஒரு விடுதலை. தாவீதை போல இப்படி பாடு அனுபவித்தவர் நிறைய பேர் இருக்க முடியாது. என்னைக்கு அவர் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டாரோ அந்த நாளிலிருந்தே பல போராட்டங்கள் சந்திக்க வேண்டியதாயிற்று. ஆண்டவர் சொன்ன வார்த்தை உடனடியாக நிறைவேறவில்லை. கிட்டத்தட்ட 12-13 ஆண்டுகள் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டு அவர் ராஜாவாகிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நியர்லி 13-14 இயர்ஸ் கிட்ட கடந்து சென்று விட்டது. இதுக்கிடையே அவருக்கு ஒரு கல்யாணம், ராஜாவுடைய மகளை கல்யாணம் பண்ண வேண்டிய ஒரு பாக்கியம் கிடைத்தது. ஆனால் வாழவே முடியவில்லை. ஏன்னா ராஜாவே மாமனாரே எதிர்த்து நின்று அவரை கொலை செய்ய வந்து விட்டார். இங்க சொல்லப்பட்டிருக்கு, எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும்.
சவுலின் கை
அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க பாருங்க, பல ஒரு பிரச்சனை தாண்டி ஒரு பிரச்சனை, ஒரு பிரச்சனை தாண்டி எல்லா பிரச்சனைக்கும் பின்னால ஒருத்தர் நிற்கிறார். அவர் நீங்கிட்டா மற்ற பிரச்சனையெல்லாம் போயிடும்னு தாவீது சொல்லக்கூடிய அளவுக்கு அவருக்கு வாழ்க்கை. அல்லேலூயா. அந்த ஒருவரையும் கர்த்தர் நீக்கி விடுதலை கொடுத்த அந்த நாளிலே பாடின பாட்டு ஒரு விடுதலை. இன்னைக்கு பாருங்க, இந்த பாட்டை தாவீது ராஜா பாடும் பொழுது எப்ப பாடினார்? எல்லா எதிர்ப்புகளை நீக்கி விடுவித்த நாளிலே. அந்த விடுதலை பற்றி இந்த சங்கீதத்தில் பார்க்கும் பொழுது ஹல்லேலூயா, எடுத்த ஆண்டவர் நல்லா முதல்ல துதிக்கிறார். என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற துர்கமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார்.
என் தேவனும் அடைக்கலமுமா
ஹல்லேலூயா. இங்க பார்க்கும் பொழுது அவர் சொல்றாரு, 4வது வசனம், மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டு துர்ச்ச பிரவாகம் என்னை பயப்படுத்தினது.
பிரச்சனை பிரவாகம் என்னை
6வது வசனத்துல நீங்க எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா, எனக்கு உண்டான நெருக்கத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன் என்று சொல்லிவிட்டு 18வது அதிகாரம் 50வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் கொடுத்த விடுதலைக்கு ஒரு வார்த்தை அங்கே போடப்பட்டிருக்கிறது.
எனக்கு என் தேவனினும் அபயமிட்டேன். தாம் ஏற்படுத்தி ராஜாவுக்கு மகத்தான ரட்சிப்பை அளித்து
தாம் ஏற்படுத்தின மகத்தான ரட்சிப்பு. இன்னைக்கு காட்ஸ் டெலிவரன்ஸ் வந்து பார்க்கும் பொழுது கிரேட் டெலிவரன்ஸ். முதல்ல ஆண்டவர் இயேசு கொடுக்கிற விடுதலை எப்படிப்பட்ட விடுதலை? சத்தமா சொல்லுங்க, மகத்தான விடுதலை, சாதாரண விடுதலை இல்லை.
மகத்தான விடுதலை
ஹல்லேலூயா. தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு மகத்தான ரட்சிப்பை அளித்து தாம் அபிஷேகம் பண்ணின தாவீதுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் சதா காலமும் கிருபை செய்கிறவராக இருக்கிறார்.
கிருபை செய்கிறார்.
அல்ல உங்களுக்கு மாத்திரம் உங்க பிள்ளைகள் உங்க குடும்பத்தாருக்கும் அதே விடுதலையை கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இயேசு கொடுக்கிற விடுதலைன்னு பார்த்தீங்கன்னா அது எப்பொழுதுமே அற்புதமான விடுதலையாக தான் இருக்கும். வேற யாராலையும் முடியாது. ஏன்னா அவர் உயிர் உள்ளவர், சர்வ வல்லமையுள்ளவர். ஹல்லேலூயா. நம்மில் இரக்கம் உள்ளவர். மிக முக்கியமா நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய தேவைகள், நமக்கு இருக்கிற எல்லா காரியங்களும் இன்னைக்கு உங்க பெற்றோர் கூட உங்களை புரிந்து கொள்ள மாட்டாங்க. ஆண்டவர் காண்கிறார். நீங்க கடந்து போகிற பிரச்சனையை தேவன் காண்கிறார். அதனால தான் இன்னைக்கு உங்களை இந்த இடத்துக்குள்ள கொண்டு வந்திருக்கிறார். கடந்த நாட்கள்ல ஒருவேளை நீங்க செய்த தப்பிதத்தின் நிமித்தமாக சில காரியங்களை மாறி நடந்திருந்தா இப்போ ஒருவேளை இந்த பிரச்சனை இருந்திருக்கா நினைக்கலாம். இன்னைக்கும் ஆண்டவர் மேல உங்க பாரத்தை வைங்க. அவர் நம்முடைய ஹல்லேலூயா பாடுகளை ஏற்றுக்கொள்கிற தேவன், நம்முடைய துக்கங்களை சுமந்த தேவன், நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்து ஒரு மகத்தான ரட்சிப்பை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஹல்லேலூயா. ஆண்டவர் கொடுக்கிற விடுதலைக்கு ஒரு அழகான இரண்டாவது ஒரு பதம் சங்கீதம் 35வது அதிகாரத்துல 10வது வசனத்துல எழுதப்பட்டிருக்கிறது. சிறுமைப்பட்டவனை பலவான அவனிலும் பலவானுடைய கைக்கு, சிறுமையும் எளிமையானவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கும் தப்பு வைக்கிற விடுவிக்கிற உமக்கு ஒப்பானவர் யார்?
அவனிலும் பலவானுடைய கைக்கு கொள்ளையிடுகிறவனுடைய உமக்கு ஒப்பானவர்
இன்னைக்கு நம்ம சக்திக்கு மிஞ்சின பிரச்சனையிலிருந்து விடுதலை தர இயேசு வல்லவராயிருக்கிறார்.
இல்லையா?
நம்மால் மேற்கொள்ள முடியாத பிரச்சனை. ஒவ்வொருத்தர் கூப்பிட்டு வச்சு கேட்டால், இப்போ இன்னைக்கு உங்க இருக்கிற பிரச்சனை அது எப்படிப்பட்டது என்று கேட்டால், ஐயோ எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல சார், இவ்வளோ மோசமாக இருக்குன்னு நாங்கள் நினைச்சே பார்க்கல, இந்த பிரச்சனை இந்த எப்படி விடுதலை வர, இந்த எங்கள் சக்திக்கு மிஞ்சி போயிருச்சு. ஆனால் நம்ம தேவனுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டியே பாருங்க, நம்மால் செய்ய முடியலன்னு வந்த பிறகு தான் அவர் இறங்குறார். நம்மளால் முடியும் அப்படின்ற வரைக்கும் அவர் என்ன பண்ணுறாரு? அமைதியாக இருக்கிறார். மார்க் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 4வது அதிகாரத்தில் இயேசுவும் அவருடைய சீஷர்களும் படகில் ஏறி அன்று சாயங்காலத்தில் அவர் அவர்களை நோக்கி, அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்றார்.
அவர் அவர்கள் அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்றார். அவர் ஜனங்களை அனுப்பி
அவர்கள் ஜனங்களை அனுப்பிவிட்டு அவர்கள் படவில் இருந்தபடியே அவரை கொண்டு போனார்கள்.
அவரை
வேறே படகும் அவரோட கூட வந்தது. அப்பொழுது பலத்த சுழற்காற்று உண்டாகி படகு நிரம்பத்தக்கதாக அலைகளில் அதன் மேல் மோதிற்று.
உண்டாகி
கப்பலின் பின்னணியிலே தலையினை வைத்து நித்திரை செய்து கொண்டு எவ்வளோ முயற்சி செய்து பார்க்குறாங்க.
அவர் தலையணையை வைத்து
தண்ணியெல்லாம் எடுத்து வெளியே ஊற்றிருப்பாங்க, தண்டு வலித்து வேகமாக தாண்டிடுவோன்னு நினைச்சிருப்பாங்க. ஒன்றுமே முடியல, இதுக்கு மேலே தப்பிக்கிறதுக்கு வழி இல்லை என்று சொல்லி சூழ்நிலையில ஆண்டவர்கிட்ட வந்து சொல்றாங்க, போதகரே நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு.
மடிந்து போகிறது, கவலை இல்லையா?
இன்னைக்கு பாருங்க, எவ்வளோ முயற்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம் பிரச்சனையிலேருந்து தப்பித்துக்கொள்ள, விடுதலை பெற. ஆனால் நம்ம சக்திக்கு மீறின சில பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையை தாக்கி கொண்டிருக்கிறது. பலவீனனை அவனிலும் பலவானுடைய கைக்கு தப்புவிக்கிறது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எப்படி அவர் தப்பிக்கிறார்? நீங்க பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10:38 எடுத்து வாசிக்கும் பொழுது, நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார்.
இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும்
நீங்க ஆண்டவருக்கு ஒரு வல்லமை, ஆண்டவர் இயேசுவுக்கு கொடுக்கப்பட்ட வல்லமை, ஒரு பவர் அவர் கையில இருக்கு. அது எப்படிப்பட்ட பவர்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஹல்லேலூயா, தேவன் அவரோடு கூட இருந்தபடியினால் அவர் நன்மை செய்கிறவராகும், பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட மாட்டிக்கிட்டு இருக்கிற யாவரையும் குணமாக.
அகப்பட்ட யாவரையும்.
பிசாசின் வல்லமை மனுஷனுக்கு இருக்கக்கூடிய ஆற்றலை காட்டிலும் அதிகமானது தான், அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆனா நமக்குள்ள இருக்கிற ஆண்டவர் இயேசுவுக்கு இருக்கிற ஆற்றல் எல்லா பிசாசுகளின் ஆற்றலை காட்டிலும் பெரிதாக இருக்கிறது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்மை காட்டிலும் பலவானுடைய கையிலிருந்து எப்படி அவர் தப்பு வைக்கிறார், அதை காட்டிலும் அதிக பலன் அவருக்கு இருக்கு. இயேசு கிறிஸ்து கொடுக்கிற விடுதலை நம்ப முடியாத இயற்கைக்கு அப்பாற்பட்ட மகத்தான ஒரு விடுதலை. ரெண்டாவது, நம்ம சக்திக்கு மீறிட பிரச்சனையிலிருந்து விடுதலை. ஏன் அப்படி செய்கிறார்? எப்படி அவருக்கு அந்த ஹல்லேலூயா வல்லமை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு இருக்கிற வல்லமையை காட்டிலும் அவருடைய வல்லமை பெரிதா இருக்கு. மூன்றாவது தேவன் தருகிற ஒரு விடுதலை, அது எப்படிப்பட்ட விடுதலைன்னு பார்த்தீங்கன்னா, யோவான் 8வது அதிகாரம் 36வது வசனத்தை நீங்கள் எடுத்து வாசிக்கும் பொழுது,
ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள்.
குமாரன் உங்களை விடுதலையாக்கினால், அது மெய்யான விடுதலை. உலகத்தில் நிறைய பொய்யான விடுதலை இருக்கு. பிரச்சனை மறக்கக்கூடிய ஹல்லேலூயா காரியங்கள் நிறைய உலகத்துல இருக்கு. இன்னைக்கு பல போராட்டம் இருக்கிறதுனால தான் ஜனங்க போய் பிரச்சனை மறக்கிறதுக்கு நிறைய சிற்றின்பங்களை நாடி போகிறார்கள். பிரச்சனை மறக்கிறதுக்காக போதை பொருட்களை நாடி போகிறார்கள், மதுபானத்தை நாடி போகிறார்கள், பண போராட்டத்தை பொருளாதார நெருக்கடியை மறப்பதற்காக போய் பெரிய கடன் வாங்கி கட்ட முடியாமல் உலகத்துல தலை குனிந்த நிலைமை நிறைய பேருக்கு உண்டு. ஹல்லேலூயா. ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தோடு இந்த இடத்துக்குள்ள யாராவது பெரிய பொருளாதார நெருக்கடியோடு வந்திருக்கிறீங்களா? ஆண்டவர் கொடுக்கிற விடுதலை மெய்யான விடுதலை தருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் தருகிற இந்த மெய்யான விடுதலை எங்கே உண்டாகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, யோவான் 8:34 வாசிக்கும் பொழுது அங்கே இப்படியாக சொல்லுகிறது,
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான் என்று மெய்யாக மெய்யாக உங்களுக்கு சொல்லுகிறேன்.
பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான் சொல்லுகிறேன்,
அடிமையானவன் என்றைக்கும் வீட்டிலே நிலைத்திரான், குமாரன் என்றைக்கும் நிலைத்திருக்கிறார்.
நிலைத்திரான்.
ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள்.
அதனால தான் பாருங்க, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே.
மெய்யாகவே விடுதலையாவீர்கள்.
இன்னைக்கு பாருங்க, உண்மையான டெலிவரன்ஸு நமக்கு இருக்கிற பிரச்சனையிலிருந்து இல்ல, நமக்குள்ள இருக்கிற சுவாபத்திலிருந்து வரணும். இயேசு கொடுக்கிற விடுதலை அது ட்ரூ டெலிவரன்ஸ். ஹல்லேலூயா. மெய்யான ஒரு விடுதலை, உள்ளான விடுதலை. அது மெய்யான விடுதலை எங்க தான் வரணும்? நமக்கு உள்ள வரணும். ஹல்லேலூயா. உங்களுக்குள்ள ஒரு விடுதலை வரணும். இயேசு கிறிஸ்து தான் அதை செய்ய வல்லவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான்காவதாக இயேசு கொடுக்கிற விடுதலை, இதே நீங்கள் யோவான் 8வது அதிகாரத்தில் 31, 32 வசனங்களை நீங்கள் வாசிக்கும் பொழுது, நீங்கள் என் உபதேசத்தில்
நிலைத்திருந்தால் மெய்யாகவே சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார்.
மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள், சத்தியத்தையும் அறிவீர்கள். இன்னைக்கு இந்த வசனம் சத்தியங்க. இன்னைக்கு உங்க விடுதலை எங்கிருந்து தான் வந்தாகணும்? ஆண்டவர் சொல்லுகிற அறிவுரையிலிருந்து தான் வந்தாகணும். எடுத்து வசனத்தை வாசித்து பாருங்க. ஹல்லேலூயா. இது வரைக்கும் பைபிள் வாசிக்காதவங்களா இருப்பீங்கன்னா வீட்டில் போய் புதிய ஏற்பாடை எடுத்து நியூ டெஸ்டமெண்ட் எடுத்து பிகினிங்லேருந்து வாசிங்க. எத்தனை பேருக்கு ஆண்டவர் விடுதலை கொடுத்தா? வார்த்தையை வைத்து தான் விடுதலை கொடுத்தா. ஹல்லேலூயா. என்னை கூட நம்ம வாசித்த மத்தேயு 8வது அதிகாரத்தில் 15வது வசனத்தில், அஸ்தமனமான போது பிசாசு பிடித்திருந்தவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர் அசுத்த ஆவிகளை தம்முடைய வார்த்தையினாலே துரத்தி.
வார்த்தையினாலே
இன்னைக்கு விடுதலை என்றால் இந்த வசனத்தின் மூலியமா தான். இங்க கேட்கறது நல்லது, வசனத்தை வாசிக்கவில்லை என்றால் அந்த விடுதலை மெய்யான விடுதலையா இருக்க முடியாது.
வீட்டில் போய் வசனத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில வசனத்தின்படி வருகிற விடுதலை தான் மெய்யான ஒரு விடுதலை. ஹல்லேலூயா. கடைசியா பாருங்க, ஆண்டவர் இயேசு கொடுக்கிற விடுதலை. ஹல்லேலூயா. ஏசாயா 53வது அதிகாரம் 5வது வசனத்துல நீங்கள் எடுத்து வாசித்தீங்கன்னா அங்க இப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய மீறுதல்களை அவர் ஏற்றுக்கொண்டு நம்முடைய மீறுதல் நிமித்தமாய் காயப்பட்டு நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார்.
நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவர் தழும்புகளால் குணமாகிறோம்.
அவருடைய தழும்புகளால், இன்னைக்கு பாருங்க, அவருடைய காயங்களினால் வந்த விடுதலை. ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த ஹீலிங் எப்படி வருகிறது, விடுதலை எப்படி வருது? இயேசு சிலுவையில பட்ட பாடுகள். இன்னைக்கு பாருங்க, நிறைய இருக்கிறதே பல பிரச்சனைகள், உள்ளான பிரச்சனை, ஒரு மன அழுத்தம் உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது. உங்க வாழ்க்கையில ஒரு மன அழுத்தம், ஐயோ இப்படி செய்யாம இருந்திருக்கலாமே, இந்த பாதையில போகாம இருந்திருக்கலாமே, இந்த காரியத்தை தவிர்த்திருந்தா என் லைஃப் எப்படி இருக்கும். சரி போயிட்டீங்க, இப்ப என்ன பண்ண முடியும்? ஆண்டவர்ட்ட உங்க லைஃப்பை ஒப்பு கொடுங்க. இன்னைக்கு ஒரு அற்புதத்தை செய்து விடுதலை தருவார். அந்த விடுதலையை அவர் எப்படி சம்பாதித்தார்? தம்முடைய ரத்தத்தினாலே, தம்முடைய காயங்களினாலே, நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். இத்தனை அற்புதங்களை செய்த ஆண்டவர் இயேசுவை அன்னைக்கு பிடித்து சிலுவையில் ஆணி அடித்து கொலை செய்தார்கள். இதை அங்கங்கிருந்து பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராக இருந்தாலும் என் இயேசு கொடுக்கிற விடுதலை அது எப்படிப்பட்ட விடுதலை இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கிறேன். உச்சக்கட்டமா பார்க்கும் பொழுது சிலுவையில் சம்பாதிக்கப்பட்ட விடுதலை. ஹல்லேலூயா. அவருடைய பாடு மரணத்தினாலே சம்பாதிக்கப்பட்ட விடுதலை, அவருடைய தழும்புகளால் நமக்கு கிடைக்கிற சுகம். ஹல்லேலூயா. அவருடைய காயங்களினால் நமக்கு கிடைக்கிற, உங்களுக்கு எனக்கும் உண்மையான விடுதலை தரும்படியாய் என் இயேசு கிறிஸ்து நமக்காக ரத்தம் சிந்தி மரித்தார். இன்னைக்கு நமக்கு இருக்கிற எல்லா விடுதலையும் எங்க உச்சக்கட்டமா சம்பாதிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா சிலுவை பாடு மரணத்துல. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எபிரேயர் 2வது அதிகாரம் 18வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதுனாலே சோதிக்கப்படுகிறவர்களுக்கு இன்னைக்கு இயேசு கிறிஸ்து உங்களுக்காக சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்தார்.
உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார்.
உங்களுக்கு உண்மையான மாற்றம் எங்க வர வேண்டும்? உங்க மனதளவில் ஒரு மாற்றம் வர வேண்டும். வேற எந்த வழிபாட்டிலும் நீங்க எடுத்து பாருங்க, இன்னைக்கு உலகத்துல இருக்கிற தேவனை தேடுகிற எல்லா வழிபாடுகளும் நல்லா உட்காந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னாக்கா சரீர பிரகாரமான முயற்சியை முக்கியப்படுத்துகிறார். இதை செய்ய வேண்டும், இதை போக வேண்டும், இதை கொடுக்க வேண்டும், இதை நேர்ந்து கொள்ள வேண்டும், இந்த விதமான வாழ்க்கை முறையை நடத்த வேண்டும். இதெல்லாம் நமக்கு நிரந்தரமான விடுதலை தர முடியாது. உண்மையா தேவனை போய் கண்டுகொள்ள வேண்டும் என்றால் நமக்கு மனதளவில் ஒரு மாற்றம் தேவை என்பதை தெளிவா சொன்னவர் ஆண்டவர் இயேசு ஒருவர் தான்.
இயேசுவின் போதனையில முதல் போதனை மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம். உங்க மனதளவில் தாங்க மாற்றம் வர வேண்டும். ஒரே ஒரு வசனத்தை வாசி நம்ம ஜெபிக்க போறோம். எபிரேயர் 9வது அதிகாரம் 13-14 வாசிங்க.
நித்திய அது எப்படி எனில், காளை வெள்ளாட்டுக்கடா இவைகளின் இரத்தமும் தீட்டுப்பட்டவர்கள் மேல் தெளிக்கப்பட்ட கடாரியின் சாம்பலும் சரீர சுத்தியுண்டாகும்படி பரிசுத்தப்படுத்துமானால் நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவினுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த
சரீர சுத்தியை உண்டாக்க ஆனால் ரத்தம் ஊழியம் செய்வதற்கு மனசாட்சியை, உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது.
கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம்.
உங்களுக்கு நமக்கு விடுதலை எங்க தேவைன்னா மனசாட்சியில தாங்க விடுதலை தேவை. நிம்மதியே இல்லாம இருக்கிறோம். பல சூழ்நிலை நிமித்தமா பதட்டப்பட்டு சோர்ந்து போய் இந்த இடத்துல வந்திருந்தாலும் காட்ஸ் டெலிவரன்ஸ் அன்னைக்கு மாலை நேரத்துல வந்த எல்லாருக்கும் ஹல்லேலூயா தொட்டு வார்த்தையினாலே சுகமாக்கி விடுதலை கொடுத்து அவங்க எல்லா பலவீனங்களையும் ஏற்றுக்கொண்டார். அவங்க வந்தாங்க, எல்லா பலவீனத்தையும் வச்சுட்டு போனாங்க. இந்த இடத்துல வரும் பொழுது ஆண்டவர் பாதத்துல உங்க பலவீனங்கள் எல்லாம் வைங்க. ஹல்லேலூயா. உங்க நோய்களை அவர் சுமந்து கொண்டு விட்டார். ஹல்லேலூயா. உங்க பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டு விட்டார். உங்கள் துக்கங்களை அவர் சுமந்து விட்டார். நீங்களும் நானும் செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம், நம்ம லைஃப் அவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். உண்மையா உங்க பிரச்சனை, ஏற்கனவே வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தவங்க உங்க பிரச்சனையை கர்த்தருடைய பாதத்துல வைங்க. ஹல்லேலூயா. பலவீனமான உங்க சரீரத்தை கர்த்தருடைய பாதத்துல வைங்க. உங்க குடும்ப சூழ்நிலை கர்த்தருடைய பாதத்துல வைங்க. இயேசு கிறிஸ்து மெய்யான விடுதலை தருவார். அன்றைக்கு மாலையில் அவர்கள் கொடுத்த அதே விடுதலை உங்களுக்கு எனக்கும் கிடைக்கும். மகத்தான விடுதலை, நம்முடைய சக்திக்கு மீறின பிரச்சனைகளிலிருந்து விடுதலை. மூன்றாவது மெய்யான விடுதலை. நான்காவது வசனத்தினால் வருகிற விடுதலை. ஐந்தாவது மிக முக்கியமா அவருடைய பாடு மரணத்தினால சிலுவையிலே சம்பாதிக்கப்பட்ட விடுதலை. வேற யாரும் உங்களுக்காக மரிக்கவில்லை. இயேசு ஒருவர் தான் மரித்தார். இயேசு ஒருவர் தான் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் இயேசு ஒருவர் தான் விடுதலை தர வல்லவராய் இருக்கிறார். நம்ம அனைவரும் எழும்பி நின்று ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, இன்னைக்கு இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். அது எந்த பெரிய போராட்டம் பிரச்சனைகளாக இருந்தாலும், எத்தனை வருஷ சூழ்நிலைகளாக இருந்தாலும், சகல வியாதிகள், பலவீனங்கள், நோய் நொடிகள் மாறட்டும். சரீர ஹல்லேலூயா காரியங்கள் எல்லாவற்றையும் விடுதலை தாரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. குடும்ப சமாதானத்தினால விடுதலை தாரும். ஹல்லேலூயா. பொருளாதார ஆசீர்வாதத்தினால் விடுதலை தாரும். எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து ஆசீர்வாதங்கள் ரிலீஸ் ஆகி ஒரு விடுதலை உண்டாகட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. குடும்பங்களுக்கு கண்ணீரின் வேதனை கொடுக்கிற எல்லா பொல்லாத பிசாசின் தடைகள் இப்பொழுதே இயேசுவின் நாமத்தில் நீங்கி போவதாக. ஹல்லேலூயா. இந்த நாள் ஒரு விடுதலையின் நாளாக மாறட்டும், மாறட்டும். ஆண்டவர் வந்திருக்கிற ஒவ்வொரு மேல உங்க கைகளை வைங்க. அன்னைக்கு பேதுருவின் மாமியாரை தொட்டு சுகமாக்கினது போல இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு மீது உங்களுடைய கையை வைத்து அந்த பாரம் நீங்கட்டும், அந்த அழுத்தம் நீங்கட்டும், அந்த பிரச்சனை மாறட்டும். இப்பொழுதே மனதளவில் ஒரு மாற்றத்தை பெற்றுக்கொள்ளட்டும்.
வாழ்க்கையில் பிரச்சனைகள்னு ஒரு விடுதலை பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவர். அநேக சாட்சிகள் உண்டாகட்டும். இன்னைக்கு வேலை வியாபாரத்துல ஆண்டவரே பிரச்சனையோடு வந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. நிம்மதி இல்லாம வந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். ஒரு விரக்தியோடு இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். எங்கிருந்து பார்த்தாலும் இன்றைக்கு அந்த இடத்துல ஒரு விடுதலை வாசல் திறக்கட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. குடும்பங்களை வேதனைப்படுத்த எல்லா விரக்தியின் எண்ணங்கள், ஹல்லேலூயா, பயத்தின் ஆவிகள், ஹல்லேலூயா, சந்தேகத்தின் ஆவிகள், எல்லாம் பலவீனப்படுத்துகிற அசுத்த ஆவிகள் மேல இயேசுவின் அதிகாரத்தை செலுத்துகிறேன். இப்பொழுதே நீங்கி ஓடு இயேசுவின் நாமத்தில். குடும்பங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா பில்லி சூனிய மாந்திரிக கட்டுகள் உடைக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் ஒரு டெலிவரன்ஸ் உண்டாகட்டும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இந்த மகத்தான விடுதலை, ஹல்லேலூயா, சக்திக்கு மீறின பிரச்சனைகள் அந்த விடுதலை, மெய்யான விடுதலை, வசனத்தின் மூலியமாய் வருகிற விடுதலை, சிலுவையிலே சம்பாதிக்கப்பட்ட அந்த விடுதலை ஒவ்வொருவருக்கும் போய் சேரச் செய்வீராக. வந்த ஒவ்வொருவருடைய குடும்பங்களை ஆசீர்வதிக்க ஜெபிக்கிற எல்லா தீமைக்கு விலக்கி நீரை மறைத்தருள வேண்டுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை நல்ல பிதாவே, ஆமென்.